வணக்கம் மக்களே, நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காட்டு. கூட இருக்கிற பெல் பக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டிகிட்டே இருக்கும். இன்றைக்கி நம்ம திருக்குறள் கதைகள் பார்க்க போகிறோம். ஒரு சுவாரஸ்யமான கதை பார்க்கலாம். நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் ரொம்ப பொக்கிஷம், பெரியவங்க ரொம்ப பொக்கிஷம் நம்மளுக்கு. அது நம்ம வாழ்கிற காலத்தில் தெரியாது, அவங்க இருக்கிறப்ப தெரியாது, அவங்க இல்லாதப்ப தான் தெரியும். அதை பற்றி ஒரு கதை திருக்குறளில் அழகாக சொல்லியிருக்காங்க. வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு சின்ன பையன், அவங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி இப்படி கூட்டு குடும்பமாக வாழ்ந்துட்டு வராங்க. சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வராங்க. அவனுக்கு வயசு பதினெட்டு ஆயிடுச்சு. ஒரு நாள் தீ விபத்து ஏற்படுது. அவங்க வீடெல்லாம் தீயில் மாட்டிக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா, அவங்க அம்மா அப்பா பாட்டி மூணு பேரும் தீயில் மாட்டிக்கிறாங்க. அதிர்ஷ்டவசமாக இந்த தாத்தாவும் அவங்களோட பேரனும் வெளியில் போயிருக்காங்க. அப்போ எப்படியோ தப்பிச்சிட்றாங்க. அதனால் அவங்க தப்பிச்சிட்றாங்க. ரெண்டு பேருமே மொத்தம் மூணு பேருமே தீயில மாட்டி இறந்துடுறாங்க. அவங்க ரொம்ப சோகத்தில் இருக்காங்க. அவங்க மூணு பேர்த்தையும் இழந்த சோகத்தில் இருக்காங்க. இப்படியே நாட்கள் போகுது. அந்த தாத்தா இருக்கிறத வச்சு சாப்பிட்றாங்க, சமைச்சு தர்றாரு. அந்த பையனும் இருக்கிறத சாப்பிட்றான். இப்படியே நாட்கள் போயிட்டே இருக்குது. இப்போ அந்த பையனுக்கு பதினெட்டு வயசு ஆயிடுச்சு. ஒரு நாள் அந்த ஊரில் ஒரு அந்த அங்கே இருக்கிற ராஜா ஒரு உத்தரவு போடுறாரு. எண்பது வயசுக்கு மேலே இருக்கிற பெருசுகள் எல்லாத்தையுமே கொன்னுடுருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவங்க வந்து பூமிக்கே பாரம், அவங்கள கூட்டிகிட்டு போய் நாலாயிரம் அடி உயரமுள்ள மலையிலேருந்து கீழே தள்ளி விட்டுருங்க அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போடுறாரு. இப்போ நான் அந்த பையன் என்ன செய்ய செஞ்சாகணும்? அவங்க தாத்தாவையே கொன்னாகணும், கொல் கொல்லணும், கொன்னாகணும். அது வந்து ராஜாவோட உத்தரவு. அதே மாதிரி அந்த சின்ன பையன் அவங்க தாத்தாவை கூட்டிகிட்டு போகிறான். தன் தன்னோட தாத்தாவை கொல்றதுக்காக கூட்டிகிட்டு போகிறான். அந்த மலையிலேருந்து கீழே தள்ளி விடுறதுக்காக கூட்டிகிட்டு போகிறான். அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த தாத்தா சொல்கிறாரு, டேய் தம்பி, நீ சின்ன பிள்ளையா இருந்தப்போ தீ விபத்தில் உங்கள் அம்மா உங்கள் அப்பா எல்லாருமே இறந்துட்டாங்க, நான் தான் உன்னை வளர்த்தேன், இந்த தாத்தா உனக்கு வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நீ எனக்கு அவசியம் வேணும் தாத்தா, ஆனால் ராஜா உத்தரவு போட்டார், நான் என்ன செய்ய அப்படின்னு கேட்குறான். அப்போ அவர் ஒன்று சொல்கிறாரு, அப்போ நீ ஒன்று செய், ராத்திரி பன்னெண்டு மணிக்கு நல்லா இருட்டுரும், எல்லாம் தூங்கிடுவாங்க, அந்த சமயத்தில் என்ன நீ வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ, கூட்டிகிட்டு போய் நீ எல்லாம் வர இருக்குல்ல, அதுக்கு கீழே தானிய அரை மூட்டைகளெல்லாம் வைக்கிறதுக்கு தா சாரி தானிய மூட்டைகளெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு அறை இருக்குல்ல, அதில் என்னை வந்து வச்சிரு விட்டுரு. அது வந்து அங்கே வந்து ஜன்னல் இருக்கும், வெளிச்சம் இருக்கும், காற்றோட்ட வசதி இருக்கும், அங்கே நான் வந்து இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த காலத்தில் இதெல்லாம் இருந்திருக்கு. தானிய மூட்டைகளை வைக்கிறதுக்கு ஒரு அறை வச்சுருப்பாங்க வீட்டுக்குள்ளேயே, அங்கே வந்து என்னை விட்டுரு அப்படின்னு அந்த தாத்தா சொல்கிறாரு.
அந்த பேரனும் அவர் சொன்ன மாதிரியே பன்னெண்டு மணிக்கு போய் அவரை கூட்டிகிட்டு வந்து யாருக்கும் தெரியாமல் கூட்டிகிட்டு வரான். தன்னோட வீட்டுக்கு. வீட்டில் அந்த தானிய அறை தானிய அறையில் வந்து அவரை விட்டுட்டு ரகசியமாக விட்டுட்டு வெளியே வந்துடுறான். அவருக்கு உணவு வேணுங்கும்போது ரகசியமாக அங்கே கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றான், யாருக்குமே தெரியாமல். இது இப்படியே நாட்கள் போயிட்டுருக்கு. இப்போ என்ன ஆகுதுன்னா, ராஜா வந்து இப்போது ரெண்டு நாளில் பொங்கல் வரப்போகுதுன்னு சில போட்டிகள் வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்காரு. ஊர் மக்களை கூப்பிட்றாரு, எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறாரு, பொங்கல் முன்னி பொங்கல் வருவதை முன்னிட்டு நான் வந்து சில போட்டிகள் வைக்க போகிறேன். அந்த போட்டியில் ஜெயிச்சு வர்றவங்களுக்கு ஆயிரம் வராகன் பொன் தருவதாக சொல்கிறாரு. இப்போ முதல் நாள் போட்டி நடக்குது. அதில் என்னென்னா, இதில் மூணு போட்டி நடக்கும், மூணு நாள் போட்டி நடக்கும். இதில் முதல் நாள் போட்டி என்னென்னா, பனைமரத்தின் நடுப்பகுதி நாலடி நீளம் வெட்டி கொண்டு வந்து வச்சுட்டாங்க. பனை ம மரத்தின நடுப்பகுதியை வெட்டி நாலடி நீளத்தை வெட்டி கொண்டு வந்து இங்கே வச்சுட்டாங்க, மக்கள் முன்னாடி வச்சுட்டாங்க. இப்போ மேலும் கீழுமா ஒரே அளவாக இருக்குது அந்த பனை மரம். இதில் அடிப்பக்கம் எது மேல் பக்கம் எதுன்னே தெரியல, யாருக்கும் தெரியல. அதுதான் போட்டி. இது யார் கண்டுபிடிச்சி சொல்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஆயிரம் வராகன் தரதா சொல்கிறாரு ராஜா. இப்போ மக்களுக்கு இதில் என்ன செய்கிறதுனே தெரியல. இதில் எது அடிப்பாகம் எது மேல் பாகம் அது தெரியவே தெரியல. அந்த இளைஞன் வீட்டுக்கு போகிறான். நிலவரைக்குள்ள இருக்கிற தன்னோட தாத்தாவை சந்திக்கிறான். தாத்தா கிட்ட இது எல்லாத்தையும் இந்த போட்டி பற்றி எல்லாத்தையுமே சொல்கிறான். இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை பேராண்டி. இப்போது நாலடி நீள பனை மரத்துண்டை மிதக்கிற மாதிரி ஆறடி தொட்டியில் தண்ணி நிரப்பி அந்த துண்டு மரத்தை உள்ளே தூக்கி போட்டால் அடி அடிமரம் வந்து கீழ்ப்பக்கமாகவும் மேல் மரம் வந்து மேலம் மேல் பக்கமாக மிதக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. நாலடி நீள பனைமரத்துண்டை மிதக்கிற மாதிரி ஆறடி தொட்டியில் தண்ணி நிரப்பி அந்த துண் அந்த மரத்துண்டை போட்டோம்னா மேலே இருக்கிறது மேலே வந்துடும், கீழே இருக்கிறது கீழே போயிடும் அப்படிங்கிறாரு. அந்த பையனும் அதே மாதிரி செய்கிறான். ஆறடி தண்ணி தொட்டிக்குள்ளே இந்த நாலடி பனை மரத்துண்டை போடுறான். அவர் சொல்கிற மாதிரியே மேல் பக்கம் மேலே வருது, கீழ் பக்கம் கீழே போகுது. இந்த பனை மரத்தை அறுத்துட்டு வந்தான்லே அவன் பார்த்துட்டு சரியான விட அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அந்த பையனுக்கு ஆயிரம் வராகன் தர்றாங்க. எல்லாருமே பாராட்டுறாங்க அவனைய. இந்த வயசில் இப்படி ஒரு அறிவா அப்படின்னு சொல்லி எல்லாம் வியந்து பார்க்குறாங்க. அடுத்தது அடுத்த நாள் பந்தயம், ரெண்டாவது நாள் பந்தயம் மிருதங் மிருதங்கம். அதில் என்ன சொல்கிறாருன்னா, ஆளே வாசிக்காமல் அதுலேருந்து சத்தம் வரணும் அப்படிங்கிறார். மிருதங்கம் வாசிச்சா தான் கைப்பட்டா தான் சத்தம் வரும். இவர் என்னங்கிறார், ஆளே வாசிக்காமல் சத்தம் வரணும் அப்படிங்கிறாரு. கைவிரல்களோ குச்சியோ தோல் பகுதியில் படாமல் சத்தம் வரணும் அப்படிங்கிறாரு. இப்போ பேரனுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. மீண்டும் தாத்தா கிட்ட போகிறான்.
போய் இந்த மாதிரி சொல்கிறான். ஆளே வாசிக்காமல் எப்படி தாத்தா மிருதங்கத்துலேருந்து சத்தம் வரும் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு ஒன்றும் இல்லை, அதுவும் ஈஸி தான் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. இப்போ தேன் கூடை ஒன்றை ஒன்றை வந்து எடுத்துக்கோ, அப்படியே எடுத்துகிட்டு வரணும். அதில் வந்து அதன் அது உள்ளே வந்து ராணி தேன் உட்பட எல்லா தேனீக்களும் இருக்குது அதில். இப்போ அதை கொண்டு வந்து மிருதங்கத்தின் ஒரு தலைப்பகுதியை வெட்டி அதுக்குள்ளே போட்டுரு. போட்டு அது எப்படி இருந்துச்சோ அப்படியே போட்டுரு, எந்த தேனியுமே வெளியில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. போட்டுட்டு அதை உள்ளே போட்டுட்டு மறுபடியும் மேல் பகுதியை தைச்சிரு, நல்லா இறுக்கி கட்டிடு. இறுக்கி கட்டிட்டு இப்போது நாலடி நீளம் கயிற்றுல கோர்த்து அந்த இரும்பு கொக்கியை மிருதங்க கயிற்றுல கோர்த்து ஆடாமல் அசையாமல் வெய்ய அப்படிங்கிறாரு. இப்போ ராஜா உத்தரவிடுறாரு. இப்போது அந்த பையன் பந்தய இடத்துக்கு வந்துட்டான். அந்த தாத்தா சொன்ன மாதிரியே அந்த கம்பியில் கோர்த்து மிருதங்கத்தை மேலே தூக்கி லேசாக ஆட்டினான்னு. அப்போது ஆட்டுறப்போ லேசாக ஆட்டுறப்போ அந் அதிர்ச்சியில் அந்த தேனீக்களெல்லாம் அங்கே இங்கேன்னு ஓடுது உள்ளே மிருதங்கத்துக்குள்ளே. அப்போது சவுண்டு கேட்குது. தேனீக்கள் சவுண்டு போடும் இல்லையா, ஒய்யின்னு சவுண்டு கேட்குது. அப்போ வந்து சத்தம் வருது. இப்போது அந்த ராஜா சொன்னதை இவன் நிறைவேற்றிட்டான். கை தொடாமல் எந்த குச்சியிலும் வாசிக்காமல் சத்தம் வருது. தேனீக்கள் அங்கே இங்கேன்னு போய் ஆடுறதுனால அந்த சவுண்டு வந்து வெளியில் எதிரொலிக்குது. ஒய்யின்னு சவுண்டு வெளியில் எதிரொலிக்குது. எல்லாருமே அவனை பாராட்டுறாங்க. மன்னனும் வியந்து பார்க்குறான். இரண்டாவது முறையாகவும் வெற்றி பெற்றான். ஆயிரம் வராகன் அவங்களுக்கு பரிசாக தரப்படுது அந்த பையனுக்கு. அதுக்கப்புறம் மூணாவது மூணாவது நாள் பந்தயம். அது என்னென்னா, சாம்பல் கயிறை திரிக்க முடியுமா அப்படிங்கிறார். சாம்பல் கயிறு திரிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. நம்ம எங்கேயுமே இது கேள்விப்பட்டதில்லை, வாங்க பார்க்கலாம். எல்லோருமே இப்போ இளைஞர் பக்கம் திரும்பிட்டாங்க. அவன் என்ன செய்வான்னு பார்க்கலாம் அப்படின்னு எல்லோருமே அவனையே பார்க்குறாங்க. அவன் உடனே அவங்க தாத்தா கிட்ட மறுபடியும் போகிறான். எப்படி தாத்தா சாம்பல் கயிறை திரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஒரு பெரிய தாம்பாள தட்டில் எண்ணெய் ஊற்றி ஆறடி நீள கயிற்றை அந்த தட்டுக்குள்ளே பாம்பு பாம்பு படுத்திருக்கிறது போல் வட்டமாக சுற்றி வச்சிரு அப்படிங்கிறாரு. ஒரு என் சுற்றி எண்ணெய் ஊற்றி வச்சிரு அப்படிங்கிறாரு. ஒரு இரவு முழுவதும் விட்டால் அந்த எண்ணெய் முழுவதும் அந்த கயிறு உறிஞ்சுக்கு. கயிற்றின் ஒரு மூலையில் தீ வச்சா நாலு மணி நேரம் நின்று எரியும் அப்படிங்கிறார். கடைசியில் கயிறு சாம்பலாகி சாம்பல் கயிறு போல் காட்சி அளிக்கும் அப்படிங்கிறாரு. தாத்தா சொன்னபடியே அந்த பையன் செய்கிறான். அதே மாதிரி ஆறு அடி அதே மாதிரி ஆறு அடி நீள கயிற்றை எடுக்கிறான். ஒரு தாம்பழ தட்டு மேலே வைக்கிறான். எண்ணெய் ஊற்றுறான். அதையே இரவு முழுவதும் இரவு முழுவதும் விட்டுறான். அந்த கயிறெல்லாம் எண்ணெயை உ உறிஞ்சிருது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் போய் தீ பற்ற வைக்கிறான். பற்ற வைக்கும்போது அது அப்படியே எரிஞ்சு சாம்பல் கயிறாக காட்சி அளிக்குது. அதை பார்த்தோன்னே ராஜாவுக்கும் மிக்க மகிழ்ச்சி ஆகுது. சாம்பல் கயிற்றை பார்த்தோன்னேயும் இவ் யா அவர் அப்படியே ஆச்சரியப்படுறாரு. யாருமே நினச்சி பார்க்காத அளவுக்கு உனக்கு மூளை உள்ளவனாக இருக்கானே இந்த பையன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. இது எப்படி சாத்தியம் அப்படின்ற சந்தேகம் ராஜாவுக்கு வருது. அவனை கூப்பிட்றாரு. தம்பி உண்மை சொல்லு, உன்னோட வயசில் இப்படிப்பட்ட ஒருவன் இருக்க வாய்ப்பே இல்லை, அது எப்படி உன்னால் முடிஞ்சது அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த பையன் உண்மையை சொல்லிடுறான். என்னை மன்னிச்சிடுங்க பிரபு, ஒரு நாள் நீங்கள் பெரியவர்கள் எல்லாத்தையுமே மேலே கொண்டு மலை மேலே கொண்டு போய் வீசி கொலை பண்ண சொன்னீங்க, உத்தரவு போட்டீங்க. எனக்கு எங்கள் தாத்தாவை கொல்ல மனசில்லை, கூட்டிக்கிட்டு நான் வந்து வீட்டில் நிலவரையில் ஒளிச்சு வச்சுட்டேன், இதெல்லாம் அவர் கொடுத்த ஐடியா தான் அப்படின்னு சொல்கிறான்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, பெரியவர்கள் வைரங்கள், வைடூரியங்கள், எவ்வளவு அனுபவங்கள் அவரோட வாழ்க்கையிலலாம் சேர்த்து வச்சுருக்கிறாங்க. நாம் அவர்களை மதிப்பதில்லை, முட்டாள்தனமாக அவர்களை அழித்து விட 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 வேண்டும் என நான் உத்தரவு போட்டேனே அப்படின்னு இவர் வந்து கஷ்டப்படுறாரு. ஸோ தன்னோட தப்பை உணர்றாரு. அப்புறம் ஒரு உத்தரவு போடுறாரு, இனிமேல் யார் வீட்டில் வயசானவங்க உயிரோடு இருந்தாலும் அரசுக்கு சொல்லுங்கள், அவர்களை இனி அரசே பராமரிக்கும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போடுறாரு. எவ்வளோ பெரிய மனசு இல்லைங்களா? பெரியவரை நம்ம மதிக்காமல் கவனிக்காமல் இருந்தால் பெரும் துன்பத்தை தான் அனுபவிக்க நேரிடும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு ஒரு திருக்குறளில். அது என்னென்னா, பெரியோரை பேணாது ஒழுகின் பெரியாரால் பேரா இடும்பை தரும். இதுதான் அந்த குறள். பெரியாரை பேணாது ஒழுகின் பெரியாரால் பேரா இடும்பை தரும். இந்த குறள் அருமையான குறள், பெரியவர்களுக்கே பொருந்தும். நாம் இருக்கிற கால பெரியவங்கள் நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் இருக்கிற காலத்தை இருக்கிற காலத்தை மிஸ் பண்ணிவிட்டு இல்லாத காலத்தில் ரொம்ப வருத்தப்படுவோம். இருக்கிறப்பவே தாத்தா பாட்டியை நல்லா பார்த்துக்கலாம். அவங்கள ஒரு பொக்கிஷம் நம்மளோட வாழ்க்கையில். அவங்க அவங்களுக்குள்ளே எவ்வளவோ அனுபவங்கள் இருக்குது, எல்லாத்தையுமே நம்மளுக்கு சொல்லித் தருவாங்க. ஆனால் நம்மளுக்கு அந்த வயசில் புரியாது. கொஞ்சமாவது புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவோம். இருக்கிறப்ப அருமை தெரியாது, இல்லாதப்போ தான் அருமை தெரியும். ஸோ இருக்கிற வரைக்கும் அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கணுன்னு நான் இந்த பதிவில் பதிவு பண்ணுறேன். மீண்டும் அடுத்த சுவாரஸ்யமான கதையில் சந்திப்போம். நன்றி மக்களே. மறக்காமல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நன்றி மக்களே.